பத்தாயிரம் ஐயா.
ஐயாயிரம்,
பெரிய நச கேசா போச்சு. ஒன்பதாயிரம்.
ஆறாயிரம்,
ஆஹா, கடைசியா சொல்றேன் எட்டாயிரம்.
கடைசியா சொல்றேன் ஏழாயிரம்.
எட்டாயிரம்.
ஏழாயிரம்.
ஆஹா, எட்டாயிரம்.
ஏழாயிரம்.
ஆஹா, எட்டாயிரம்.
ஏழாயிரம்.
ஆஹா,
என்னங்க என்னங்க என்னங்க, எதுக்கு இதுக்காக சண்டை போடுறீங்க? ஏழாயிரத்தி ஐநூறுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, நீங்க சொல்றீங்கிறதுக்காக ஒத்துக்கிட்டேன். ஏழாயிரத்தி ஐநூறு ஃபைனல். சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, இவங்க ரெண்டு பேரும் இப்ப எந்த பணத்துக்காக இப்படி சண்டை போட்டுக்கிட்டாங்க?
அது கல்யாணத்துக்கு வெள்ளி பாத்திரம் எவ்வளவுக்கு வாங்கி தரணும்னு ரெண்டு பேரும் ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டாங்க. நல்ல வேளை சரியான நேரத்தை வந்து நீங்க ஏழாயிரத்தி ஐநூறுக்கு ஒத்துக்கிட்டீங்க.
இந்தாங்க, நீங்களும் ஒரு கேரட் சாப்பிடுங்க, நம்ம தோட்டத்துல விளைஞ்சது. உமா, ஒன்னாம் தேதி ஆச்சுன்னா நம்ம வீட்டு பொண்ணு காய்கறிக்கு கவலையே பட வேண்டாம். மாப்பிளைக்கு சொந்தமா சின்னதா ஒரு தோட்டம் இருக்குதான், இந்த கேரட் அதுல விளைஞ்சுதான். அதனால ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வெள்ளி பாத்திரத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன்.
எவர்சிலர் பாத்திரம், பித்தளை பாத்திரம், மாப்பிள்ளைக்கு சூட்டு கோட்டு வாட்சி மோதிரம், பொண்ணுக்கு அஞ்சு பட்டு புடவை, பீரோ கட்டில் மெத்த தலகாணி, மாப்பிள்ளை அழைப்புக்கு செருப்பு கொடை, ஐநூறு பேருக்கு மூணு வேளை சாப்பாடு, அத்தனை பேருக்கும் போக வர ரயில் சத்தம். அதுக்கு மேல லிஸ்ட்ல விவரமா இருக்குது. நிதானமா படிச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க. அவசரப்பட்டு எதையும் விட்டுறாதீங்க. ம், இந்தாப்பா, இவங்களை கொண்டு போய் ஸ்டேஷன்ல விட்டுட்டு வா. காசு வாங்கிக்காத. நம்ம வீட்டு வண்டிங்க.
ஏங்க, இந்த வண்டியில ஸ்டேஷனுக்கு போறதுக்கு சாதாரணமா எவ்வளவு பணம் கேட்பான் இவன்?
என்ன ரெண்டு ரூபாய் கேட்பாங்க.
அதை நாங்களே கொடுத்துடுறோங்க.
வேண்டாங்க.
இல்ல நாங்களே கொடுத்துடுறோம்.
வேண்டாங்க.
இல்ல நான் எதுக்கு சொல்றேன்னா, என் தங்கச்சி உங்க வீட்டு மருமகளா வந்துட்டா இந்த குதிரை வண்டி அவளுக்கு தானே சொந்தமாயிடுது. அதனால நான் இப்ப கொடுக்க போற ரெண்டு ரூபா பணம் நான் உங்களுக்கா கொடுக்கறேன், என் தங்கச்சிக்கு தானே கொடுக்கறேன். வண்டி எடுப்பா. இங்க வா. இத பாத்தியா, வீட்டை விட்டு ஓடி போன எங்க அப்பாவோட பழைய டைரி. இதுல நூத்துக்கணக்கான விலாசங்கள் இருக்கு. இந்த விலாசங்கள்லாம் எங்க அப்பாவோட உறவுக்காரங்க விலாசமோ இல்ல வேண்டியவங்க விலாசமோ தான் நான் நினைக்கிறேன். நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா? இந்த விலாசத்துல இருக்கிற எல்லாருக்கும் பண உதவி கேட்டு லெட்டர் போட போறேன். ஒரு விலாசத்துக்கு அஞ்சு ரூபாய் அனுப்பிச்சாலும் ஆயிரம் விலாசத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் ஆச்சு. கௌரி கல்யாணத்தோட சாப்பாட்டு செலவு மிச்சம். நடேசா, நான் சொல்றத கவனமா கேட்டுக்க. இது லெட்டர் இல்ல, கவர்மெண்ட் ஆபீஸ்ல அனுப்ப மாட்டாங்க சர்க்குலர். அந்த மாதிரி நிறைய காப்பீஸ் எடுத்து எல்லாருக்கும் அனுப்புறோம். எழுதிக்க. அன்புள்ள ஐயா, நடுவுல ஒரு கோடு, அம்மா.
அது என்ன நடுவுல அப்படி ஒரு கோடு?
பைத்தியம், அப்பாவோட பழைய டைரியில ஐயாவுங்க பேரு இருக்கு, அம்மாவுங்க பேரு இருக்கு. நாம ஐயான்னா ஐயாவை டிக் பண்றோம், அம்மான்னா அம்மாவை டிக் பண்றோம். எப்படி ஐடியா? நடேசா, என்னடா பண்றாங்க?
பேனால இங்கு இல்ல என்ன?
விடியா மூஞ்சி, விடியா மூஞ்சி, விடியா மூஞ்சி, விடியா மூஞ்சி. உங்ககிட்ட போய் ஒரு வேலையை சொன்னேன் பாரு, போய் பென்சில் எடுத்துன்னு வாடா. கொஞ்சம் சுறுசுறுப்பா தான் போயேன்டா.
பென்சில் எடுத்துட்டு வந்துட்டியா?
வந்துட்டேண்ணே.
எங்க காட்டு. பிகாம் பாஸ் பண்ணிருக்க, இதை விட புழுக்கையா உனக்கு பென்சிலே கிடைக்கல. தண்டச்சோறு இந்தா எழுது. அன்புள்ள ஐயா, நடுவுல கோடு, அம்மா.
ஊக்கு உடஞ்சி போச்சண்ணே.
அந்த பென்சில்ல ஊக்குக்கே இடம் இல்ல, அப்புறம் எங்கடா உடையறது?
இத பல்லால கிடைச்சா ஊக்கு வெளியில வந்துரும்ண்ணே.
அத பல்லால கடிச்சா ஊக்கு வெளியில வராது, உன் நாக்கு தான் வெளியில வரும்.
இந்த பேனாவால எழுது.
இந்த அதை கொண்டு போய் பத்திரமா வை.
அந்த சொத்து வேண்டாம். எழுது. அன்புள்ள ஐயா, நடுவுல கோடு, அம்மா. வீட்டை விட்டு ஓடி போய் சந்நியாசம் வாங்கி பத்து வருஷம் கழித்து முக்தி அடைந்த களக்காடு சுந்தரராமனின் மகன் நான். என் தாயார் முத்துப்பேட்டை முத்துலட்சுமி.
அதாவது நம்ம அம்மா அப்பா.
உனக்கு எங்க போய் சந்தேகம் வருது பாத்தியா?
என்னங்க, அப்படியே எங்க அப்பா அம்மா பேரையும் போட்டு இன்னார் பொண்ணு உமாவை தான் நான் கல்யாணம் பண்ணிருக்கேன்னு எழுதுங்க. ஏன்னா எங்க உறவுக்காரங்க எல்லாருக்கும் கூட இந்த லெட்டர் அனுப்பலாம் இல்லையா? அப்பதான் என் பேரு மூலமா நீங்க யாருன்னு கரெக்டா புரிஞ்சுப்பாங்க.
வேண்டாம், உனக்கு உறவுக்காரின்னு சொல்லிக்க ஒரே ஒரு தங்க உசிலம்பட்டியில இருக்கா, எட்டு குழந்தைங்க, அவளே சோத்துக்கு லாட்டரி. அவ எப்படி என் தங்க கல்யாணத்துக்கு பணம் அனுப்புவா?
அண்ணே, இவ்வளவு வேகமா சொன்னா எப்படி என்ன எழுதுறது?
என்ன எழுதுற நீ? வேண்டாம், உனக்கு உறவுக்காரின்னு சொல்லிக்க ஒரே ஒரு தங்க உசிலம்பட்டியில இருக்கா.
ஐயோ,
ஏண்டா இதுல அதெல்லாம் ஏன் இதுல நீ?
அண்ணே, நீங்க யாரு, அண்ணி யாரு, அப்பா அம்மா யாரு, அண்ணியோட அப்பா அம்மா யாரு, இதெல்லாம் விவரமா எழுதி உங்க தங்கையான எனக்கு கல்யாணம் ஏதாவது பண உதவி அனுப்புங்கன்னு எழுதணும். அவ்வளவுதானே? அதை நான் எழுதிட்டு வரேன், நீங்க பாருங்க. சரின்னு சொன்னீங்கன்னா அதை டைப் அடிச்சு நிறைய காப்பி எடுத்துடலாம்.